Tamizha Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார், இப்போ அரசு வந்து இருபத்தி இரண்டாயிரம் ரவுடிகள், மக்கள் தொகையே ஒரு ஊர்ல அவ்வளோ இருக்காது போல இருக்கே, தமிழ்நாடு ஃபுல்லாக இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகள், அவ்வளோ பேரை வந்து லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து கேட்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கே இல்லை சார்? மக்கள் எப்படி சார் தைரியமாக ரோட்ல நடமாட முடியும்? இப்போ ரீசெண்டாக நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் வெளில வருது. இந்த மாதிரி வந்து ஒரு பிரபலமான ஒருத்தவங்க இறந்து போனாலோ இல்லை அவங்கள கொலை பண்ணால் மட்டும்தான் வெளில வருது. தெரியாத ஊரில் தெரியாத நபர்கள் எவ்வளோ பேர் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, வழிப்பறி நடக்குது. இதுக்கெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு வந்தாலும் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக நடக்கிற மாதிரி இருக்கே சார்.
அம்மா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை காவல்துறைக்கு காவல்துறை ஆய்வாளர் அவர் தான் அந்த ஸ்டேஷன் லிமிட்டு இன்ஸ்பெக்டர். இவர் அரசியல், அது அதிமுகவோ திமுகவோ அரசியல்வாதிகளை கேட்காம, அந்த ஏரியா எம்எல்ஏவை கேட்காம அதிமுக திமுக எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அந்த ஆளுங்கட்சி சார்ந்த குற்றவாளிகளை கைது செஞ்சிட முடியாது,
எந்த ஏரியாவாக இருந்தாலுமே.
எந்த ஏரியாவாக இருந்தாலும். இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகள் ஆவணப்படி ஒவ்வொருத்தர் மேலேயும் குறைஞ்சது ஏழு வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்க சொல்றது பார்த்தா எப்படி தெரியுமா சார் இருக்கு? இந்த ரவுடிகள் எல்லாம் டைரக்டா அவங்களுக்கு வேலை செய்யற மாதிரி இருக்கு சார்.
ஆ ஆ கரெக்டாக சொல்கிறேங்க. இப்போது ஆம்ஸ்ட்ராங்கு கொலைக்கு காரணமான ஆற்காடு சுரேஷ், ஆற்காடு சுரேஷு மேலே முப்பத்தி எட்டு வழக்கு இருக்குது. எத்தனை வழக்கு?
முப்பத்தி எட்டா?
முப்பத்தி எட்டு வழக்கு. ஏன்னா இப்போ ஆற்காடு சுரேஷ்னா ரவுடி எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
இந்த ஆற்காடு சுரேஷ் மேலே முப்பத்தி எட்டு வழக்கில் பதினஞ்சு தடவை குண்டாஸ் போட்டிருக்காங்க. ஒரு ரவுடி மேலே எத்தனை குண்டாஸு?
பதினஞ்சா?
பாவம், ஒரு குண்டாஸ் போடுறதுக்கு எஸ்பி கலெக்டர் ரெண்டு பேரும் பதினஞ்சு நாள் வேலை செய்யணும். எவ்வளோ நாள்?
ம்
பதினஞ்சு நாள் வேலை செய்யணும். அத்தனை குற்ற ஆவணங்களில் அத்தனையுமே நீங்கள் என்ன பண்ணணும்? படித்து பார்த்து, ஏன்னா கலெக்டர் தான் கையெழுத்து போடணும், கலெக்டர் தான் கையெழுத்து போடணும். அப்போ இத்தனை ஆவணங்களையும் அவர் படித்து பார்த்து கையெழுத்து போடுறதுக்கு கலெக்டருக்கு எவ்வளோ வேலை இருக்கும்.
ம்
இந்த வேலையெல்லாம் தா தள்ளி வச்சுட்டு குண்டாஸ் போடுவதற்கு எஸ்பி இந்த இவ்வளோ ஆவணங்களையும் தயார் பண்ணி கொடுப்பார். சூப்பரண்டா போலீஸ், சட்டம் ஒழுங்கு அவர் தான் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், எல்லா ஸ்டேஷனுக்கும் அவர் தான் லிமிட். அவர் என்ன பண்ணுவார்? எல்லா வேலையும் ஓரம் தள்ளி வச்சுட்டு பதினஞ்சு முறை இந்த ஆற்காடு சுரேஷ் சுரேஷுக்கு குண்டாஸ் போடப்பட்டிருக்குன்னு நீங்கள் அரசே சொல்லுது. அது அதை அது அல்லாமல் ஏழு பேரை கொலை பண்ணியிருக்கார்.
ஏழு கொலை வழக்கு, ஏழு பேர் செத்து போயிட்டான். ஒரு கொலை வழக்கில் கூட நீங்கள் குற்றவாளியை நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியல. ஏழு கொலை வழக்கு, பதிமூணு கடத்தல் வழக்கு, ஆள் கடத்தல் வழக்கு பதிமூணு. இப்படி நீங்கள் அதாவது கொலை முயற்சி வழக்கு பதினேழு வழக்கு. இது இதை இதை தவிர மொத்தம் முப்பத்தி எட்டு வழக்குக்கு ஒரு பலியாக தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போது இவ்வளவு ஒரு கொடூர குற்றவாளிகள் எப்படி காவல்துறை விட்டு வச்சிருக்கு? இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, ஒரு கமிஷனர் மா மாறும்போது கமிஷனர் பழைய கமிஷனர் புது கமிஷனருக்கு வேண்டிய ஆட்கள் சொல்லுவாங்களா, நீ உள்ளே போய் ஏதோ ஒரு கேஸ் வாங்கிட்டு உள்ளே போயிரு, ஏதோ ஒரு கேஸில் உள்ளே போயிரு, ஏன்னா அவர் மாறும்போது புது கமிஷன் வரும்போது ஏதாவது லாண்ட் ஆர்டர் பிரச்சனை பண்ணிடாத, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை.
ம். ம். நைஸ்.
யார்? A C inspector.
ம்.
அப்போது இப்படி இப்படியாகத்தான் இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகளை பட்டியலிடப்பட்டிருக்கிறார்கள்னா எல்லாமே ரியல் எஸ்டேட் ரவுடிகள். ஏன்னா நிலம் நூறு கோடி இரநூறு கோடி கோடிகளில் தான் நிலம்.
சார், இப்போ ஒருத்தர் ஒரு நிலம் வாங்கலாம் சார். இவ்ளாத்தையும் அவங்களே வாங்கி வச்சு எல்லா இடத்துலையுமா போய் தங்க போறாங்க. ஏன் சார் இந்த இந்த ஒரு பிரச்சனைனால தானே சார் மணல் கொள்ளை, அப்புறம் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் தானே சார் பிரச்சனை வருது.
அதாவதுமா இப்போ ரியல் எஸ்டேட் யார் பண்ணுறாங்கன்னா அரசியல்வாதிகள் தான் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரே நாளில் கோடி கோடி ரூபாய் வந்து கொட்டிடுது, கோடி ரூபா கொட்டிடுது. அப்போது இப்போ அரசியல்வாதிக்கு அதிகாரம் இருக்குது. அரசியல்வாதி பினாமியாக ஒரு கும்பலை வச்சுருப்பார். அரசியல்வாதி நீங்கள் எல்லா இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் நீங்கள் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஒன்றிய நகர செயலாளர்கள், அது திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான். அப்போது நிலம் பூரா யார்கிட்ட இருக்குது? மக்கள்கிட்டயே இல்லை. மக்களுக்கு நிலம் கிடைக்கிற மாதிரியே இல்லை. ஒரு ஏக்கரா ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கான் பத்து வருஷத்துக்கு முந்தி. எவ்வளவு?
பா.
ஒரு லட்சத்துக்கு ஏக்கரா. இப்போ ஒரு சென்ட்டே ஒரு கோடிக்கு விற்கிது. ஒரு ஏக்கரா ஒரு கோடிக்கு வாங்கினா இப்போ ஒரு சென்ட்டு ஒரு லட்ச ரூபாய்னா நூறு சென்ட் எவ்வளோ ஆச்சு?
ம்.
நூறு கோடி ஆகிப்போச்சு. இது ஒரு பத்து வருஷத்துக்குள்ள நடந்தது. அப்போ பார்க்குறான் அரசியல்வாதி பார்க்குறான், சரி நமக்கு இந்த அரசியல் பவரை தக்க வைக்கணும்னா ஓ ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும், கட்சிக்கு பணம் கொடுக்கணும். அப்போ என்ன தொழில் பண்ணால் உடனே இவ்வளோ கோடி சம்பாதிக்க முடியும்?
Real estate.
போலீஸை கூட வச்சுக்கிறான். போலீஸு இதில் ஒரு இன்ஸ்பெக்டர் ஏசி, ரூரலில் டிஎஸ்பி இவங்க இவங்க கட்டுப்பாட்டில் வந்துடுறாங்க. வந்தால் கோடிக்கணக்கான ரூபா கொட்டுது. அதே போல் இந்த டிடிசி அப்ரூவ்டுன்னு ஒன்று வந்தது இல்லை, அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏக்கராவில் நீங்கள் எழுபத்தி அஞ்சு சென்ட் தான் நீங்கள் சைட் போடணும்.
ம்.
மீதி இருபத்தஞ்சி சென்டை ரிசர்வ் சைட் விட்டுறணும். பார்க்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு தண்ணி தொட்டி, வீதி எல்லாம் விடணும். இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அப்படிலாம் விடவே மாட்டான். எல்லாம் இந்த எழுபத்தஞ்சு சென்டை விற்க வரைக்கும் அஞ்சு சென்ட் ஒரு சைட்டு, பதினஞ்சு பேருக்கு விற்க வரைக்கும் இருப்பான். விற்று முடிஞ்ச பிறகு அதை அவன் பேரில் கரையம் பண்ணிக்குவான். அங்கே பார்க்கும் இருக்காது, தண்ணி தொட்டி கட்டுறதுக்கு இடம் இருக்காது, ரிசர்வ் சைட்டே இருக்காது. இதெல்லாம் பார்த்து தான் கார்பரேஷன் என்ன பண்ணுச்சு, நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது, டிடிசிபி அப்ரூவ்டு நீ எல்லாம் கொண்டு கொடுத்தீன்னா இதை அப்ரூவ் பண்ண பிறகு தான் நீ வந்து மக்களுக்கு விற்கணும். அப்போது இதெல்லாம் யார் பண்ணுன்னு நினைக்கிறீங்க? அரசியல்வாதி தான். ஒரு ஏக்கராவை சைட் போட்டு கடைசியாக மிச்சி இருக்கிற இருபத்தஞ்சி சைட் ரிசர்வ் சைட் இருக்குல்ல, அதையும் வழியே இருக்காது, அதையும் அவனே கரை பண்ணிக்குவான். இப்படி யார் கேட்கறது? மக்கள்கிட்ட போய் அரசியல்வாதிகிட்ட கேட்கறதுக்கு முடியுமா? யார் ரவுடி வருவான் வீட்டுக்கு?
ம்.
யார் வருவா? இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடி இருக்கான்ல, இவன் வீட்டுக்கு வருவான்.
ரவுடி
அப்போ மக்கள் என்ன பண்ணுறான்? கேட்கவே முடியாது. இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடி எப்படி யார் உருவாக்குனாங்க? ஒரு கேள்வி வருதா? ஆ இந்த ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முந்திலாம் ஒரு சினிமாவில் காமிப்பான். எம்ஜிஆர் படத்தில் ஒரு லுங்கி கட்டியிருப்பான், ஒரு பனியன் போட்டிருப்பான், ஒரு கர்ச்சிப்பை கழுத்தில் கட்டியிருப்பான். ஆ இங்கே ஒரு மரு இருக்கும், அதான் ரவுடி.
ஹைலைட்டு, அதுதான் ஹைலைட்.
ஆ அதான் ரவுடி. இப்போ ரவுடிலாம் பிஎம்டபிள்யூவில் வர்றான், லேண்ட் குரூசரில் வர்றான், பென்ஸில் வர்றான். எல்லாம் எதில் சம்பாரித்த பணம்?
இந்த rowdy real
Real estate, real estate. அப்போது இதில் என்ன என்ன நடக்குதுன்னா, பல குடும்பங்கள் தற்கொலை பண்ணி செத்து போகுது. பல குடும்பங்கள் இந்த ரவுடிகளை ஒரு எதிர்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாது. கஞ்சா விற்கிறான்னு ஒருத்தன் பெட்டிஷன் போட்டால் அந்த கஞ்சா விற்கிறவன் அந்த பெட்டிஷன் எடுத்து கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்துட்றான்? கஞ்சா விற்கிறவங்ககிட்ட அது போலீஸே எடுத்து கொண்டு க கஞ்சா விற்கிறவங்ககிட்ட கொடுத்து, அப்போ பெட்டிஷன் போட்டவன் கத்தியில் குத்துறான்.
மாமூல் வாங்கிடுறாங்கன்றீங்களா சார்? சார் இப்போ இல்லை சார், இந்த சினிமாவில் நடக்கிறத வந்து
பேப்பர் பேப்பர் எடுத்து பாருங்கள். இதில் நடக்க நிஜத்தில் நடக்கிறதாம சினிமா எடுக்கிறான். நிஜத்தை சினிமாவில் நடக்கிறது இல்லை, நிஜத்தில் நடக்கிறது தான் சினிமாவில் காமிக்கிறான். விஜயகாந்த் ஒரு படத்தில் என்ன நடக்கும்னா, செத்து போன பாடி கூட ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுவார்.
ரமணா படம் சார் அது,
ஆமாம், அட்மிட் பண்ணுவார். ஊசி போடுவான், மாத்திரை கொடுப்பான், இன்ஜெக்ஷன் போடுவான், எனிமா எடுப்பான், எல்லாம் எடுப்பான். எடுத்துகிட்டு அஞ்சு லட்ச ரூபா பில்லை போடுவான். அப்போ அந்த படத்தில் கோயம்புத்தூரில் உண்மையாக நடந்தது.
அந்த இன்சிடெண்ட்டு.
அப்போ ஆமாம் ஆமாம். அப்போது முதல்ல விஜயகாந்த் தூக்கி போட பார்த்தியா, டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேன், செத்து போயிட்டான்னு ஒரு ஆஸ்பத்திரி கொடுத்துருக்கான். இவனுக்கு எதுக்கே இவ்வளோ ஊசி போட்டீங்க, இவ்வளோ மருந்து கொடுத்தீங்க, எதுக்கு அஞ்சு லட்ச ரூபா பில்லுங்குவான். அப்போது ஒரு அதாவது உயிர் உயிர் காக்கக்கூடிய இடம் எது?
மாஃபியா. மருத்துவம்.
மருத்துவமனை. டாக்டர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள்னு சொல்கிறோமா? அங்கே என்ன நடக்குது? செத்து போனவனுக்கு ஊசி போட்டு மருந்து போட்டு காசு வாங்குற இடமா மாறி போச்சு. எங்கே மருத்துவமனை? எத்தனை மருத்துவமனை அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. ஏன் ப பப்ளிக் கோபத்தில்? ஆ ப பயிற்சி பெற்ற மருத்துவர்களே இருக்க மாட்டான். பயிற்சி அப்போ நீங்கள் அறகுறையாக மனித உயிர், ஆள் செத்து போயிட்டான், தப்பு தப்பாக வைத்தியம் பார்த்து செத்து போயிட்டான்னா கிளைம் பண்ணவே முடியாது.
அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம என்ன சார் எடுத்துட்டு போக போறோம்?
அப்போது நான் எனக்கு ஒரு ஒரு நண்பர் சொன்னார், கோயம்பேட்டில் தீனா ஃபைனான்ஸ்னு ஒரு பெரிய ஃபைனான்ஸு யார் வச்சுருக்கா? நம்ம அண்ணா திமுக முன்னாள் எம்எல்ஏ, அவர் காங்கிரஸ்கார், முன்னாள் காங்கிரஸ், அப்புறம் எம்எல்ஏ ரங்கநாதன் வச்சுருக்கார், புரட்சி ரங்கநாதன். எங்கே?
கோயம்பேடு.
கோயம்பேட்டில். ஒரு பழனிசாமி, அது பின்னாடி ஜ அவர் ஜாதி பேர் வரும், அது சொல்ல வேண்டாம். ஆண்ட பரம்பரை, படை நடத்திய பெரிய பரம்பரை. ஆ அவர் அந்த பழனிசாமி பெரிய வாழைப்பழம் மண்டி வச்சுருக்கார். அவர் தான் யாராவது நான் யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா கூட்டி போய் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுப்பாராம். அப்போ ஒருத்தர் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்து ஃபைனான்ஸு அவன் கட்டலை. ரெண்டாவது நாள் கட்டளையோடனே அங்கேருந்து ரவுடிகள் வந்தான். எங்கேருந்து? பெரம்பூர்லேருந்து வந்து பூட்டை பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டான். கடை உள்ளே ப வாழைப்பழம்லாம் கிடக்கு, எல்லாம் அழுகுது. காசை கொடுத்துட்டு கடை திறந்துக்கிட்டான். சட்டம் கோர்ட்டு அதெல்லாம் இல்லை. இந்த ஃபைனான்ஸே ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா எடுத்துக்குவாங்க. எவ்வளவு? நூறு நாளில் டெய்லி ஆயிரம்னு ஒரு லட்ச ரூபா கட்டணும். எழுபத்தி எட்டாயிரம் ரூபா வாங்கிட்டு எவ்வளோ கட்டணும்? ஒரு லட்ச ரூபா கட்டணும். அப்போது இதுக்கு அந்த பழனிசாமி என்கின்ற அந்த பெரிய மனுஷன் அவர் தான் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்காரு, போயிருக்கார் ரங்கநாதன் ஆஃபீஸுக்கு, தீனா ஃபைனான்ஸுக்கு. போன பிறகு இன்னொருத்தர் எனக்கு நண்பர், அவர் தான் தகவலை சொன்னார். அவருக்கு ஃபைனான்ஸ் வாங்கி தரேன்னு இருக்கார். அவருடைய பூட்டு சாவியை வாங்கிட்டு இவருக்கு ஃபைனான்ஸ் வாங்கி தரேன்னு போயிருக்காரு. அங்கே போனால் ஜாமீன் கையெழுத்து போட்டதுக்காக அவரை மண்டி போட்டு முட்டி போட்டு நிற்க வச்சுருக்கான் ஒரு வயசான ஆள். இப்போ என்னை கண்ணால் பார்த்துட்டு சொன்னார், கண்ணில் தாரதாரையாக தண்ணி ஒழுகுதான் அந்த பெரிய மனுஷனுக்கு. சுயமரியாதை அங்கே புடுங்கப்பட்டு அவ்வளோ பெரிய மனுஷன் முட்டி போட்டு யார் நிற்க வச்சிருக்கா? இருபத்தஞ்சு வயசு ஒரு ரவுடி, ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருக்கான். ஆ
அவங்களுக்குலாம் ஈனம் அந்த மனசு.
அது அது அதுக்கான வர்றான். நீங்கள் இந்த ஆளை எம்எல்ஏவாக ஆயிடுறானே, மக்கள் ஓட்டு போடுறான்னா அப்போது இந்த மீடியா அதை வந்து தகாத வார்த்தையெல்லாம் சொல்லணும், எந்த செய்தியும் சொல்கிறது இல்லை. அப்போது அந்த ஆள் அவர் அதற்கு பின்னாடி ஃபைனான்ஸ் வாங்க வாங்கி கொடுக்க உதவி கேட்டு போனார். அவரு சொ என்னை எப்படியாவது காப்பாற்றிட்டு போங்கிறாராம். அவர் அது வரைக்கும் அவருக்கு இருந்த ஒரு பெரிய பிரம்மை, கோயம்பேடு வாழ வாழைப்பழ மண்டி மொத்த வியாபார சங்க தலைவர் பழனிசாமி, பின்னாடி ஒரு ஜாதி வரும். அப்போது அங்கே இன்னொரு ஒரு வியாபாரி, ஏப்பா மார்க்கெட்டில் இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா மார்க்கெட்டு பக்கமே வர முடியாது, அவர் விட்டுருங்கப்பா அப்படி இன்னொருத்தர், அவர் ஒரு பெரிய சமூகத்தினுடைய தலைவர் அங்கே இருக்கார்.
ம். சரி.
அவர் சொன்ன பிறகு இவரை அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதோடு அவர் இந்த தொழிலே வேண்டான்னு போய் இறந்தே போயிட்டாராம். எதில்? சுயமரியாதை பாதிக்கப்பட்டு மனசு உடைஞ்சு. ஏ அப்போது இருபத்தஞ்சி வயசு ரவுடி எப்படி டீல் பண்ணுறான், இவனுக்கு தீனா ஃபைனான்ஸு புரசைவாக்க ரங்கநாதன் தான் இவருக்கு பாதுகாப்புனா தமிழ்நாடு முழுக்க இப்படி தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இப்படி தான் இருக்குது. அப்போது இப்போ நீங்கள் ஆற்காடு சுரேஷு எங்கே அப்புன்னு ஒரு ஆள் இருந்தார். சங்கரராமனுக்கு கொலை செய்வதற்கு சங்கராட்சிக்கே ரவுடி ரவுடி தேவைப்படுறாரு, சங்கராச்சாரியாருக்கு ரவுடி தேவைப்படுறாரு. சங்கரராம கொலை வழக்கு யார் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்போது சங்கரா சங்கராச்சாரியாருக்கு ரவுடி தேவைப்படுது, புரசை ரங்கநாதனுக்கு ரவுடி தேவைப்படுது. எல்லா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய எல்லா அமைச்சர்கள், அதிகாரிகள், ரியல் எஸ்டேட் கமிஷனர்கள் எல்லாத்துக்கும் ரவுடி தேவைப்படுது. இதையெல்லாம் அருண்குமார் வந்திருக்கார், ஏடிஜிபி.
ஏடிஜி.
அவர் ரவுடிகள் மொழியில் பதில் சொல்கிறங்கிறாரு. ரவுடிகள் மொழியிலேயே பதில் சொல்லி கண்டிப்பாக நக்சலைட்டுகளை பூரா, நக்சலைட்டு என்பவன் கொள்கைக்காக உயிர் வாழ்கிறவன். எம்ஜிஆர் காலத்தில் இது கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் தேவாரம் போய் சுட்டு கொன்னார், ஈவரக்கு இல்லாமல் மனிதாபிமானம் எல்லாம் சுட்டு கொன்னார். அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். அதை செய்ய வேண்டாம். இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடிகளை நீங்கள் என்கவுண்டர் பண்ணுங்க, சட்ட ஒழுங்கை கொண்டு வாங்க. ரவுடிகளை நீங்கள் அரசியலுக்குள்ளே வராமல், அதிகாரத்துக்குள்ளே வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு ஏடிஜிபி அருணுக்கும் நீங்கள் அட்மின் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் இரண்டு பேருக்கும் இருக்குது என்பது இந்த ரவுடிசத்தை ஒழிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.